வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும தொடர்பாக புதிதாக கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அப்டேட் சம்பந்தமாக தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். அஸ்வெசுமல அப்படி என்ன புதிய அப்டேட் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நான் காணொலியில சொல்லியிருந்தேன் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அஹ் முதலாம் கட்டம், அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அஹ் தெரிவாக இருந்தவர்கள்ல நிறைய பேர் மேல ஆட்சேபனை, மேன்முறையீடுகள் எல்லாம் இருந்தது. அதன் காரணமாக அவங்களுடைய கொடுப்பனவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடந்த மீளாய்வுல புதிய லிஸ்ட் வந்திருந்தது. அந்த மேன்முறையீடு, ஆட்சேபனை எல்லாம் மீளாய்வு செய்யப்பட்டு இந்த கொடுப்பனவுக்கு யாரு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய பெயர் பட்டியல் வந்திருந்தது. அந்த பெயர் பட்டியலின் அடிப்படையில அவங்களுக்கான நிலுவைத் தொகை வந்து நிறைய பேருக்கு வைப்பிலிடப்பட்டிருந்தது கடந்த பத்தாம் திகதி. இந்த கொடுப்பனவை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆறு மாத காலத்துக்குமான கொடுப்பனவை மொத்தமாக போட்டிருந்தாங்க. பத்தாம் தேதி அன்றே வந்து நிறைய பேரு நிறைய பேருக்கு அந்த ஆறு மாத காலத்துக்கான கொடுப்பனவுமே வந்து அவங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நிறைய பேர் வந்து கொமெண்ட்லையும் சொல்லியிருந்தீங்க, நீங்க பொய் சொல்றீங்க அக்கான்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் பொய் சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. எங்களோட பேசக்கூடிய வாட்ஸ்அப் குழுல இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்து தங்களுடைய என்ஐசி நம்பர் அனுப்பி எனக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. நிறைய பேருக்கு பார்க்கின்ற போது அவங்களுடைய அஹ் நிலுவைத் தொகை எல்லாமே வந்துட்டு அந்த நாள்ல அவங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருந்தது. இன்றைக்கு என்ன புதிய அப்டேட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனை வந்து எப்ப கிடைக்கும்? எப்பயுமே இந்த ஒரு கேள்விதான் அடிக்கடி எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வியாக இருக்கு. அவங்களுக்கான ஒரு காணொலியாக தான் இது அமைய போகுது. இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக எல்லாருக்குமே அவங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய இந்த எஞ்சிய கொடுப்பனவுகள், இந்த மீன் நிலுவை தொகையாக இருக்கட்டும், இந்த எஞ்சிய கொடுப்பனவுகள் எல்லாம் பதினேழாம் தேதிக்குள்ள அனைவருக்குமே அவங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பில் வைப்பிலிடுவதற்கான நடவடிக்கைகளுமே வந்து நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பெரு கொடுப்பனவு பெறக்கூடிய நபர்கள் வந்துட்டு அஹ் பதினைந்தாம் தேதி வரைக்கும் காத்திருங்க. பதினைந்தாம் திகதிகள்ல வந்து திகதியில வந்து உங்களுடைய வங்கி கணக்கை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்குதான்றதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, kegalle, badulla, Polonnaruwa, nuwara eliya இந்த மாவட்டங்களுக்கு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவங்களுடைய கொடுப்பனவுகளுமே வந்துட்டு பின்னாட்கள்ல வரக்கூடும். அதனை தொடர்ந்து நிறைய பேர் வந்து அ வந்துட்டா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களே ஒழிய, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், அதாவது என்ஐசி பிரச்சனை, அதே போல வங்கி கணக்கு திறக்கப்படக்கூடிய இதுல இருக்க பிரச்சனை, இதெல்லாமே வந்துட்டு பூர்த்தி செய்யாமலே எனக்கு கொடுப்பினை வந்துட்டான்ற ஒரு விஷயத்த மட்டுமே வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பிரச்சனை இருக்கு. நிறைய பேருக்கு என்ஐசி பிரச்சனை இருக்குது, வங்கி கணக்கு திறக்காம இருக்குது. இந்த விஷயங்களை இன்னுமே வந்துட்டு நீங்க அறியாம இருக்கிறீங்க. அதனால உங்க உங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குதுன்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்னாதான் உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கிடைக்கும். நீங்க இதுவரைக்கும் கொடுப்பனவை அ வழமையா பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. அப்படியே நான் அப்படியானவங்களுக்கு கொடுப்பனவுகள் வந்து அந்தந்த அ டேட்ல வந்துட்டு உங்களுக்கு வங்கி கணக்குகள்ல வைப்பிலிடப்படும். ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது எனக்கு ஒரு மாதம் தான் பணம் வந்தது, இரண்டு மாதம் தான் வந்தது, அதுக்கு பிறகு வரல. என்ன காரணம்ன்றது வந்து நீங்க அ அ உடனேயே வந்து கண்டறியக்கூடியதாக இருக்கணும். இவ்வளவு நாளும் இருந்துட்டு எனக்கு ஒரு மா ஒரு தடவ தான் காசு வந்தது, அதுக்கு பிறகு வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாக்குறதுல வந்து எந்த ஒரு அர்த்தமுமே இல்ல. அதனால உங்களுடைய ஸ்டேட்டஸ வந்து அடிக்கடி நீங்க அப்டேட் பண்ணிட்டே இருங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு க கொடுப்பன வருதா, ஏதாவது சிக்கல் நடந்திருக்குதான்ற விஷயங்களை எல்லாம் வந்துட்டு அறிஞ்சு கொண்டே இருங்க. தொடர்ந்து இது தொடர்பான புதிய அப்டேட்டுகள் வரும்போது உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். நீங்களும் எங்களோட சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இந்த விஷயங்களை வந்து என்ன மற்றவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மற்றும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.